அனைவருக்கும் வணக்கங்க. கடவுள் சிறப்பு சேனலுக்கு வருகை தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு பார்க்கின்ற தரப்பு காட்டேரி அம்மனுடைய கதா வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். காட்டேரி அம்மன் வந்து பார்வதி தேவியின் ஒரு வடிவமாக சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அனைத்து உலகத்துக்கும் ஒரு காவல் தெய்வமாகவும் சொல்லப்படுகின்றது. காட்டேரி அம்மனுடைய கதை வரலாறை பற்றி பார்க்கலாம். பரமசிவனும் பார்வதியும் தூங்கச் சென்றனர். அப்போது எப்போதும் போலவே சும்மா பரமசிவன் சீக்கிரம் தூங்கி போய்விட்டார். பரமசிவன் தூங்கிய பிறகு நடு இரவில் எப்போதும் கிளம்புவது போல பார்வதி கிளம்பிவிட்டார். அன்று மட்டும் தற்செயலாக பரமசிவன் தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டார். சற்றும் சுற்றுமுற்றும் பார்த்தார். தன் பக்கத்தில் படுத்திருந்த பார்வதியை காணவில்லையே. தேடி பார்த்துவிட்டு பரமசிவன் தூங்க போனார். தன் வேலை முடித்து கொண்ட பார்வதி இன்றும் ஒன்றும் தெரியாத போல பரமசிவன் பக்கத்தில் வந்து படுத்து தூங்கினார். காலையில் எழுந்த பரமசிவன் ராத்திரி எங்கே போனாய் என்று கேட்டார். பார்வதிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துவிட்டு எங்கேயும் போகவில்லையே என்று மறுத்தாள். பரமசிவன் கோபம் வந்தது. நான் எழுந்து பார்த்தேன், உன்னை காணவில்லை, பொய் சொல்லாதே என்று கோபமுடன் கேட்டார். பார்வதி சிரித்து கொண்டே, அதுவா, எனக்கு தூக்கம் வரவில்லை, அதனால் நான் உலாவிட்டு வந்தேன் என்று அதற்காக சொல்லிவிட்டாள். அதற்கு மேல் பரமசிவன் எதுவும் கேட்கவில்லை. மறுநாள் இரவு பரமசிவனும் தூங்க தூக்கம் வரவில்லை. நடு இரவில் பார்வதி தன் வேலையை கிளம் கிளைக்காக கிளம்பினாள். பார்வதி புறப்பட்டதும் தெரிந்து கொண்ட பரமசிவன் அவளுக்கு தெரியாமல் பார்வதியின் பின்னாலே போனார். பார்வதி நேராக சுடுகாற்றுக்கு சென்று விகாரமான உருவம் எடுத்து புதைந்து வைத்திருந்த பிணங்களை தோண்டி எடுத்து கடித்து தின்றாள். எரியும் பிணங்களை பிடுங்கி தின்றாள். இதை பார்த்த பரமசிவன் அதிர்ச்சி அடைந்தார். தினமும் இதற்காக தான் வருகிறாய் போல என்றிருந்து என்று உறுதி செய்து கொண்ட பரமசிவன் வீட்டுக்கு திரும்பினார். அன்று காலை அவர் பரம் பார்வதியை எதுவும் கேட்கவில்லை. இயல்பாக இருந்துவிட்டார். பார்வதியின் இந்த செயலைக்கு முடிவு கட்ட எண்ணிய பரமசிவன் ஒரு திட்டம் போட்டார். பகல் வேளையில் நேராக சுடுகாட்டுக்கு போகும் வழியில் அகாலமாக ஆழமாக ஒரு குழியை வெட்டினார். அதன் மேல் புல் தழைகளை போட்டு மூடிவிட்டு வந்துட்டார். நள்ளிரவில் வந்தது. பார்வதி புறப்பட்டார். நேற்றை போலவே இன்றும் பரமசிவன் பார்வதியை பின்தொடர்ந்தார். மிகவும் ஆர்வத்தோடு போன பார்வதிக்கு வழியில் குழி இருந்தது தெரியவில்லை. குழிக்குள் விழுந்துவிட்டாள் பார்வதி. பின்னாலே தொடர்ந்து சென்ற பரமசிவன் குழியில் இருக்கும் பார்வதியை பார்த்தார். பார்வதிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன்னுடைய சுயரூபம் தெரிந்துவிட்டது என்று அச்சம். என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு பிணம் தின்னும் ஆசை வந்துவிட்டதால் சுடுகாட்டுக்கு வருகிறேன். உங்களுக்கு தெரியாது திட்டுவீர்கள் என்றதா என்பதால் நான் நீங்கள் தூங்கிய பிறகு வந்து கொண்டிருக்கிறேன். இனி இப்படி செய்ய மாட்டேன் என்று பார்வதி சொன்னாள். உன்னை அப்படியே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னுடைய இந்த ராட்சச குணத்தை விட்டு விட்டு வந்தால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் பரமசிவன். அப்படியே செய்கிறேன் என்று இந்த குழியில் என்னுடைய மற்றொரு உருவாய் விட்டு வருகிறேன் என்று சொன்னார். என்னை வணங்குபவர்களுக்கு இனி நான் நன்மை செய்வேன் என்று பார்வதி உறுதியளித்து பார்வதியை வெளியில் எழுப்பினார் பரமசிவன். பார்வதி வெளியே வந்த அந்த குழியை மூடினார் பரமசிவன். இன்றும் புதைத்தக்கூடிய பார்வதியின் சக்தியான காட்டேரி பூமிக்கடியில் இருப்பதாக நம்புகின்றனர்.
காட்டேரி அம்மன் காவல் தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். சிலருக்கு குலதெய்வமாகவும் இருக்கின்றனர். திருநெல்வேலி மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டத்தில் உள்ள மேல் சீயமங்கலத்தில் வாழ்ந்து வரும் மக்கள் கூட்டத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நடுக்காட்டத்து வகையறாவை சேர்ந்தவர்கள். அவர்கள் காட்டேரி அம்மனை தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். காட்டேரி அம்மனுக்கு கோவில் கட்டடம் என்றும் ஒன்றும் இல்லை. ஒரு வேப்பமரத்தடியில் உள்ள குழி மட்டுமே வழிபாட்டுக்குரிய தலமாக சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் விழா நடத்தப்படுவதும் இல்லை. விளைச்சல் அதிகமாக இருக்கும்போது பங்காளிகள் அனைவரும் செலவை பகிர்ந்து கொண்டு விழாவை எடுப்பதாக சொல்லப்படுகின்றது. நேர்த்திக்கடனை செலுத்துபவர்கள் சிலர் அவ்வப்போது வந்து காட்டேரி அம்மனை வழிபடுகின்றனர். அதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் காட்டேரி அம்மன் வழிபாடுகின்றனர். நடுக்கூத்தர் வகையறாவில் வயதானவர்கள் அம்மனுக்கு பூசாரியாக இருப்பார்கள். அவர்கள் ஒரு புது துணியால் வாயை வாயை கட்டிக்கொண்டு காட்டேரி அம்மனுக்கு குழியை மூடி இருக்கும் தலையை குப்பைகளை குளங்களை அனைத்தும் சுத்தம் செய்வார்கள். அதற்கு அதற்காகவே ஊருக்கும் பின்னையும் மண்ணையும் ஓங்குளம் வெட்டி எடுத்துக்கொள்வார்கள். பின்னர் தண்ணீரில் பிள்ளையார்களை எல்லாம் எண்ணாமல் குழியில் வைப்பார்கள். காட்டேரியம்மனுக்கு படைக்கப்படும் வெற்றிலை பாக்கு, கருப்பு மணி, கற்பூரம், கொழுக்கட்டை போன்றவற்றை எண்ணுவதில்லை. எண்ணாத பொருள் என்று தான் சொல்லப்படுகின்றது. குழியில் நடுவே ஒரு இலை போட்டு சோறு படைக்கின்றார்கள். கருப்பு பொட்டை கோழியை பலியிட்டு அதன் ரத்தத்தை சோற்றில் விட்டு பிசைந்து நான்கு திசையில் வீசி எறிகிறார்கள். அதுக்கு பிறகு படைக்கப்பட்ட கொழுக்கட்டையை பங்காளிகளுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். காட்டேரி அம்மனுக்கு படைக்கப்படும் எந்த ஒரு பொருட்களையும் மற்ற வகையறாக்களுக்கு கொடுப்பதில்லை. மற்றவர்கள் அந்த பொருட்களை வாங்க மாட்டார்கள். காட்டேரி அம்மன் மேலே அப்படிப்பட்ட பயம் இன்றும் இருக்கின்றது. வழிபாடு முடிந்ததும் அந்த குழியை மூடி விடுவார்கள். அடுத்த வழிபாட்டின் போது குழி மீண்டும் தோண்டப்பட்டு சுத்தம் செய்யப்படுகின்றது. தாய்ப்பால் இல்லாத பெண்களுக்கும் பிரசவ வலியால் துடிப்பவர்கள் ஆகியவற்றை ஆகியோருக்கு காட்டேரி அம்மனை வழிபட்டால் உடனே தீர்வு கிடைப்பதாக நம்பப்படுகின்றது. மூடப்படும் குழியில் காட்டேரி அம்மன் இன்றும் இருப்பதாக நம்பப்படுகின்றது. இப்படிப்பட்ட பல அதிசயங்களையும் நிறைந்துள்ள காட்டேரி அம்மனை அனைவரும் வணங்கி நன்பயன் பெறுவதற்காக நாம் வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு முழுசாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நன்றி, வணக்கம்.